அறந்தாங்கியில் சங்கமித்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு படித்த முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒரே இடத்தில் சந்திப்பதற்கு முன்னாள் மாணவர்களான அய்யூப்கான் மற்றும் தமிழன்பன், ராஜா ஸ்டுடியோ மூர்த்தி ஒன்றிணைந்து மாணவர்கள் சந்திப்பிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சேகர் தலைமை வகித்தார். நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் பள்ளி ஆசிரியர்கள் K M Subbaiah, M Kamaluddin, P E T ஆசிரியர் வெங்கடேசன், முன்னாள் தலைமை ஆசிரியர் தெய்வக்கனி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்திருந்தவர்களை ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் சேகர் வரவேற்றார். விழாவில் கலந்து கொண்ட ஆசிரியர்களை முன்னாள் மாணவர்கள் மலர் தூவி வரவேற்று மகிழ்ச்சி அடைந்தனர். விழாவினை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் காலை சிற்றுண்டி வழங்கினர். அரசு மாதிரி பள்ளி வளாகத்தில் விழாவின் நினைவாக மரக்கன்றுகள் நடப்பட்டன. முன்னதாக இறந்த மாணவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாணவர்கள் மாதவன், தியாகராஜன், முகமது யாசின், முகமது காசிம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக ரவிராஜன் நன்றி கூறினார்.